60 வயசுல இரண்டாவது கல்யாணம். பல்லு போற வயசுல 5 பெருசுங்க பண்ண ரவுசுகள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆஷிஷ் வித்யார்த்தி. விஜய் நடிச்ச கில்லி படத்துல விஜய்க்கு அப்பாவா நடிச்சு நம்ம தமிழ் சினிமாவுல பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர் தான் ஆஷிஷ் வித்யார்த்தி. இவர் நம்ம தமிழை தாண்டி மலையாளம், தெலுங்கு அப்படின்னு எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே ஒரு பயங்கரமான வில்லன் அப்படின்னு பெயர் வாங்கியிருக்காரு. இவர் தன்னோட யங் ஸ்டேஜ்லயே பில்லு அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. 2023 மே மாசத்துல இவர் காஸ்டியூம் டிசைனரான ரூபாலி பர்வா அப்படின்ற பொண்ணை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஆஷிஷ் வித்யார்த்தி ரெண்டாவதா கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு 60 வயசு. அவரோட மனைவி ரூபாலி பர்வாக்கு அப்போ 49 வயசு. ஆஷிஷ் வித்யார்த்தி ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா ஒரு பிரஸ் மீட்ல இந்த வயசுல உங்களுக்கு இந்த கல்யாணம் தேவையா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா தேவை அப்படின்றதுனால தானே பண்ணிக்கிட்டேன், கூடவே எனக்கு இன்னும் 60 வயசு ஆகல அப்படின்னு சப்ப கட்டு கட்டினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர்யா. 46 வயசு வரைக்கும் முரட்டு சிங்கிளா இருந்த ஆர்யா நிறைய நடிகைகளை லவ் பண்ணதா நிறைய நியூஸ் வந்திருக்கு. ஆனா எதுவுமே கல்யாணத்துல போய் முடியல. ஒரு கட்டத்துல ஆர்யாக்கு பொண்ணு கிடைக்காம ஒரு தனியார் தொலைக்காட்சியில பொண்ணு தேடுற அளவுக்கு இறங்கி போயிட்டாரு. அதுல பங்கேற்ற பெண்களோட மனசை கஷ்டப்படுத்த விரும்பாம கல்யாணத்தை அங்கேயுமே இவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஆர்யா கடைசி வரைக்கும் லவ் தான் பண்ணுவாரு, யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு டாக் இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியா அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா கஜினிகாந்த் படத்துல தனக்கு ஹீரோயினா நடிச்ச சாயிஷாவை இவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் 17 வயசு டிஃபரன்ஸ். ஆர்யாவை எதுக்கு இந்த சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குது அப்படின்னு ஆரம்பத்துல நிறைய விமர்சனங்களை வச்சாலும் இப்போ இவங்க ஒரு குழந்தை பெத்துக்கிட்டு அவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வேலு பிரபாகரன். 30 வருஷங்களுக்கு மேல நம்ம தமிழ் சினிமாவுல ஒளிப்பதிவாளரா இவர் வேலை பார்த்திருக்காரு. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆள். இவர் தன்னோட 60வது வயசுல ஒரு இயக்குனரின் காதல் டைரி அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்றாரு. அந்த படத்துல ஷெர்லி தாஸ் அப்படின்ற ஒருத்தங்க நடிச்சாங்க. அவங்க அந்த படத்துல நடிக்கும்போது வெறும் 30 வயசு தான். ஆனா வேலு பிரபாகரனுக்கு 60 வயசு. ஆனா இந்த பொண்ணு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ் ராஜ். டூயட் அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவுல இவர் அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா இவர் பண்ண ஒவ்வொரு கேரக்டருமே பயங்கரமா ஃபேமஸ் ஆயிருக்கு. நம்ம தமிழையும் தாண்டி தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு மொத்தமா 3 இண்டஸ்ட்ரியிலையுமே இவர் கொடிகட்டி பறந்திருக்காரு. இவர் வில்லனா பண்ணாலும் சரி, குணச்சித்திர வேடங்கள் பண்ணாலும் சரி, அதுல அவ்வளவு ஆப்டா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. டிஸ்கோ சாந்தியோட சகோதரி லலிதா குமாரியை இவர் முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா திடீர்னு 2010ஆம் ஆண்டு எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து நாங்க டைவர்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை பிரகாஷ் ராஜ் வெளியிட்டாரு. சரி, செட் ஆகல, பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு விட்டா அதுக்கு அடுத்த வருஷமே போனி வர்மாவை பிரகாஷ் ராஜ் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பிரகாஷ் ராஜ் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு வயசு 44. அவங்களோட மனைவி போனி வர்மாக்கு அப்போ 33 வயசு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெமினி கணேசன். காதல் மன்னன் அப்படின்ற பெயர் இவருக்கு சினிமாவுல மட்டும் கிடையாது, நிஜ வாழ்க்கையிலையும் இவர் காதல் மன்னனா தான் வாழ்ந்திருக்காரு. அலமேலு, புஷ்பவல்லி, சாவித்திரி அப்படின்னு மொத்தமா 3 பொண்ணுங்களை இவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தன்னோட 79வது வயசுலயோ தனக்கு செக்ரட்டரியா இருந்த 36 வயசான ஜூலி அப்படின்றவங்கள ஜெமினி கணேசன் நாலாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.